ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 20 வருஷமாக இருக்குது. இதில் தான் விண்பதிவு முறையில் ஒட்டு கட்டிருக்கோம். இது எப்படி ஒட்டு கட்டுறது அப்படின்னா, ஒரு கையா கிளையில் ஒரு 2 இன்ச்சு நீளத்துக்கு மேல் தோல் ஃபுல்லாக அப்படியே சீவி எடுத்துடணும். சீவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கவரில் கோகோ பீட்டை ஃபில் பண்ணிவிட்டு நல்லா நிறையா ஃபில் பண்ணிங்க. ஃபில் பண்ணிட்டு கவரை ரெண்டாக கிழிச்சிட்டு அதை அப்படி மேலே அப்படியே வச்சு கட்டிடணும். நல்லா இறுக்கியே கட்டிடணும், யாரும் போகாத அளவுக்கு. மேலே கவர் மேலே ஓட்டை போட்டு வாரம் ஒரு முறை தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி எடுக்கணும். நமக்கு வேர் வந்து மேலே குரோத்தாகி வந்துருக்குது, நல்லா பார்த்து தெரியுது. அதனால் மேலே இங்கேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கிளை வந்து உடஞ்சி அந்த கிளை வந்து ரெண்டாக கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே இங்கேயும் கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக அந்த கிளை மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். அப்போ நமக்கு வந்து கிளை டேமேஜ் ஆகாமே இருக்கும். பாருங்கள், நம்ம டேமேஜ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த கவருக்கு மேலே நல்லா தெரிய பாருங்க, வேர் க்ரோத் ஆகி வந்துருக்கிறது. அடியில் பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லாமல் கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம், வேர் வந்து எவ்வளோ க்ரோத் ஆகி வந்துருக்குது அப்படிங்கிறத. கவரை பிரித்து எடுக்கும்போது ஜாக்கிரதையாக பிரித்து எடுக்கணும். ஏன்னா அந்த வேர் வந்து முளைச்சி வந்துருக்கிறப்போ பார்த்திங்கன்னா பின்னிக்கிட்டு தான் இருக்கும் உள்ள கவரில். ஸோ நீங்கள் அவசரமாக போட்டு வேகமாக எடுத்தீங்க அப்படின்னா வேர் வந்து உடஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக அவுத்துட்டு பொறுமையாக தான் நீங்கள் வந்து கவர் எடுக்கணும்.
கோகோ பீட்டில் வேர் நல்லாவே பிடிச்சிருக்கு, பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா வேர் வந்து அப்படியே உடஞ்சி வந்துடும் நமக்கு கையிலேயே. ஓகே, நம்ம வந்து ரெண்டு வந்து ஒரே டைமில் வந்து ஒட்டு கட்டியிருந்தோம் ரெண்டு கிளையில். இப்போ வந்து ஒரு கிளையில் பிரித்து எடுத்துட்டோம். இது வந்து வேர் நல்லாவே மேலே தெரிஞ்சுது. இப்போ வந்து அந்த கிளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர் வந்து மேலே தெரியலை. சரி, ரெண்டும் ஒரே டைமில் கட்டினதால அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். வாங்க அதில் வந்து வேர் க்ரோத்தாக இருக்கிற எனக்கு பார்ப்போம். ஸோ அதுதான் வேர் வைக்கிற ஸ்டேஜ்லேயே இருக்குது. ஆனால் இந்த கிளையில் பார்த்தோம்னா வேர் நல்லாவே வந்திருக்குது. ஸோ ஒட்டு கட்டும்போது பார்த்தோம்னா கோகோ பீட்டை வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய வச்சு ஒட்டு கட்டுங்க. அப்போ அந்த வேர் க்ரோத் ஆகிறதுக்கு இடம் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். வேர் வந்து நல்லா க்ரோத்தாக ஆகும். இந்த பெரிய கிளை இருக்கிறனால நம்ம வந்து கோகோ பீட் வந்து நிறையா வச்சு கட்டியிருந்தோம். ஸோ அதில் கோகோ பீட் கம்மியாக தான் வச்சு கட்டியிருந்தோம் சின்ன கிளை அப்படிங்கிறதுனால. பாருங்கள் வேர் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத. அந்த 2 இன்ச்சு அளவு தான் குச்சியை சீவிட்டு நம்ம வந்து ஒட்டு கட்டியிருக்கிறோம். ஸோ நான் இப்போ வந்து ஒரு பேக் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா செம்மண்ணும் மாட்டு எருவும் கலந்து வச்சுருந்தேன். ஒரு அரை பேக்கு அள்ளி வச்சுருந்தேன். அந்த அரை பேக்கில் இருக்கிறத கொஞ்சம் அள்ளிட்டு அந்த கண்ணை ஒட்டு கட்டின குச்சி வந்து நம்ம வந்து இதில் நட போகிறோம். ஸோ அதிலிருந்து எடுத்து வந்து கோகோ பீட் இருக்கிறத அது வந்து மறுபடியும் நம்ம அந்த பேக்குள்ளேயே போட்டு நம்ம அதிலேயே மறுபடியும் அந்த குச்சியை வந்து நட்டு வைக்க போகிறோம். கோகோ பீட் வந்து உங்களுக்கு ஈரப்பதத்தை வந்து நல்லாவே தக்க வச்சுக்கும். ஓகே, நான் இப்போ செடியை அதில் வச்சு கோகோ பீட்டுக்கு மேலே கொஞ்சம் கண்ணுக்கு மேலே கோகோ பீட்டை போட போகிறோம். போட்டு இப்போ நம்ம மண்ணை வந்து அள்ளி வச்சுருக்கோம் ஒரு இருப்பு சட்டியில். அதில் இருக்கிறத அள்ளி வந்து நம்ம இப்போ வந்து பேக்கை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ கண்ணை சென்டராக வச்சு நீங்கள் கண்ணை சுற்றிலும் வந்து நல்லா போட்டு ஃபில் பண்ணிக்கணும். பேக்கில் மண் ஃபில் போகும்போது நல்லா செடியை சுற்றி மண்ணை நல்லா இறுக்கி அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் மண் வந்து டைட்டாக இருக்கும், உங்களுக்கு வேர் வந்து நல்லா இருக்க பிடிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேர் வந்து இருக்க பிடிக்காது, குச்சி வந்து காற்றுல ஆடிரும், அப்புறம் வந்து செடி வந்து காஞ்சி போயிடும் நமக்கு. அதனால் நீங்கள் மண்ணை ஒரு லேயர் போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்க அமுத்தி விட்டு அடுத்த லேயர் போடணும். ஸோ இப்படி போட்டு போட்டு நல்லா பேக் வந்து ஃபில் பண்ணிங்க.
நல்லா கண்ணை சுற்றிலுமே நல்லா இருக்க நல்லா அமுத்தி விட்டுக்கணும். ஓகே, நாம் இப்போ வந்து கவரில் வந்து மண்ணு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா இருக்கிற மாதிரி மண்ணை ஃபுல்லாக அழுத்தி விட்டுட்டோம். செடியை சுற்றிலும் செடியை வந்து சென்டராக வச்சுருக்கோம் நம்ம பேக்குக்கு சென்டராக. அப்போ தான் உங்களுக்கு காற்று அடிச்சாலும் செடி ஆடாது. இல்லைன்னா உங்களுக்கு கிளை ஆடிருச்சு அப்படின்னா வேர் வந்து காஞ்சி போயிடும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே மூலயமா தண்ணி ஊற்றுங்க. இல்லைன்னா வாட்டர் can மூடியில் ஓட்டை போட்டு அதில் வாட்டர் கேனில் தண்ணி ஃபில் பண்ணி அது மாதிரி லேசாக தெளிக்கிற மாதிரி விட்டுக்குங்க. நீங்கள் டப்பாவெல்லாம் வந்து ஊற்றிடக்கூடாது, ஏன்னா மண் உங்களுக்கு வந்து பறியக்கூடாது. ஸோ இது வேர் நல்லா குரோத் ஆகிற வரைக்கும் இதில் வைக்கணும். உங்களுக்கு வேர் குரோத் ஆகிறது எப்படி தெரியும் அப்படின்னா, இதில் உள்ள இலைகள் எல்லாமே உதிர்ந்துடும். ஸோ உதிர்ந்ததுக்கப்புறம் புதிய இலைகள் வந்து அதில் வந்து துளிர் வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து வேர் வந்து மண்ணில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேர் நல்லா குரோத் ஆகிறது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் இதே மாதிரி இலை குரோத் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக பிடுங்கி வேறு கார்டனில் நம்ம வச்சுக்கலாம்.